இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஸ்வர்ண கேரளா இதில் ரெண்டாவது ட்ரா நம்ம தான் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக ரெண்டு ஆடுவாங்கன்னு அதே மாதிரி ரெண்டு ஆடிட்டாங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து நம்ம ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அதே மாதிரி ஆடினாங்க. ரெண்டு அதே மாதிரி மூணு, இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கிடச்சிது. ரெண்டு நம்பருமே நமக்கு மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க அப்படின்னா முந்நூற்றி இருபது அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. இதான் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இந்த முந்நூற்றி இருபதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். நாளைக்கு வந்து நமக்கு காரூணியோட ரிசல்ட்டு, karunya ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சொர்ண கேரளாவில் நம்ம என்ன பண்ணாங்க, இந்த ட்ரா நம்பர் வச்சு ஆடிருக்காங்க. பார்த்தீங்களா, ட்ரா நம்பர் வச்சு ஆடிக்கிறாங்க. நம்ம இனிமேல் வந்து நம்ம அடுத்தடுத்த ட்ராக்களில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ட்ரா நம்பர் வச்சு முயற்சி பண்ணி பார்ப்போம். இதுதான் நமக்கு முதல் ட்ரா. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம் போடலை அப்படின்னு. அப்போ நமக்கு இது வந்து முதல் ட்ராவாக இருக்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி ஆச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு இருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீ அடுத்தடுத்த ட்ராக்களில் வந்து நம்ம சொர்ண கேரளாவுக்கு என்ன மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி காருண்யாவுடைய ரிசல்ட்டு, காருண்யாவோட நமக்கு பத்தாம் தேதி எப்படி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய karunya, காருண்யாவில் நமக்கு இன்றைக்கி வந்து எழுநூற்றி அஞ்சாவது குழுக்கள், எழுநூற்றி அஞ்சில் நமக்கு இன்றைக்கி எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பதுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்களா? இதுதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. ஒன்பது ஜி மூணு ஜீரோ, அதாவது தொள்ளாயிரத்தி முப்பது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து தொள்ளாயிரத்தி இரநூத்தி சாரி முந்நூற்றி இருபது அப்படிங்கிறது வந்து நமக்கு என்னவாக இருக்குது, முந்நூற்றி இருபது வந்து நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்டாங்களா ரிசல்ட்டு, அது நானூற்றி முப்பது. அதே மாதிரி ட்ரா நம்பர் எழுநூற்றி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். போன வாரம் நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா எழுநூற்றி நாலாவது ட்ரா. சரிங்களா? எழுநூற்றி நாலாவது ட்ராவில் நமக்கு வேறு மாதிரி நம்பர்கள் மெத்தேடில் கிடச்சி அதில் நாலு நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. நாலாம் நம்பர் வச்சு இப்போ இதில் வந்து ஒருவேளை அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா karunya பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு தெரியுமில்ல, அதே மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா இதில் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிறையாவே பெண்டிங் நம்பர் இருக்குது. எப்படி வைக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல, பார்க்கலாங்க. நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங். அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக நமக்கு எங்கே இருக்குது, ஒன்றாம் நம்பர் தான் இருக்குது. அப்போ ஒன்றாம் நம்பர் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம், நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரில் ஒரு பெரிய நம்பரே இல்லை. ஒன்று அஞ்சு ரெண்டு அவ்வளோதான் பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. அப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. நம்ம நேற்றே சொன்னோம் இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது வரும்னு, அது வந்துருச்சு. இன்னும் ஜீரோ. அடுத்து வந்து இன்னும் வந்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, சி போர்டில் எட்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இது நமக்கு அந்தளவுக்கு தேவையில்லை. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர் நாலு நம்பர் ஆல்ரெடி வந்துருச்சு நமக்கு, டபுள் ஜீரோ வந்துருச்சு. அது இன்னும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு, இதில் ஒன்று இதில் ஒன்று, இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? இது ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நாலு நம்பர் இருக்குது சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. பார்ப்போம் வருதா இல்லையா. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். நாளைக்கு சி போர்டு மேட்ச் ஆனால் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அடுத்து வந்து நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு என்னங்க ரெண்டு, பி போர்டில் நமக்கு பத்தொம்போது, சி போர்டில் நமக்கு ஜீரோ. ஜீரோனா நான் நேற்று வந்துச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு அதோட சேர்ந்தா அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஒன்பது, பி போர்டில் வந்து பன்னெண்டு, சி போர்டில் நமக்கு பதினாலு. அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போ நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குது. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோ ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் வந்து முப்பத்தி ஒன்று. அதிகமான பெண்டிங் நம்பர் இதுதான் இருக்குது. ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு நாள் ஆயிடுச்சா? ஓகே, ஐம்பத்தி ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு என்ன எத்தனை நாள் இருக்குது? ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது சி போர்டில். அதிகமான ஐம்பத்தி ஒரு நாள்னால் கிட்டத்தட்ட வந்து நமக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது. அப்போ ஓ ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு பக்கமாக, ரெண்டு மாதம் பக்கமாகிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்ட்லேயும் நமக்கு பத்து தான். நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இதுவும் இருக்குது. பார்க்கலாம். நீ கொஞ்சம் போச்சுன்னா இதுவும் ஒன்பதாம் நம்பரும் ஸ்ட்ராங் ஆயிரும். பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நமக்கு நாலு. இவ்வளோதான் இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ ஜீரோ வந்து நமக்கு சி போர்டு இன்றைக்கி வந்துருச்சு. பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான முதல் வாய்ப்பை நான் கொடுக்குறேன். ஏன்னா ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் மூணு, மூணாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ஆடுவாங்க, மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணுக்கு ஒன்று, மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் நமக்கு என்ன பண்ணுறோம், மூணாம் நம்பருக்கு இன்னொரு நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பெரிய நம்பருக்கு போகிறோம், கொஞ்சம் ஆட்டத்தை கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போகிறோம். புரியுதுங்களா? இப்போ வந்து நமக்கு மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. டோட்டலாக வந்து நமக்கு டோட்டலாக மாறி வருது. ஒன்பதாம் நம்பருங்கும்போது நமக்கு மா மாறிடுச்சு ரொம்ப டோட்டலாகவே நம்பரே சேஞ்ச் ஆகி வருது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதுக்கு ஜி மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக இதுலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் கூட நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பரில் இருக்கிறதுனால ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்து ஒன்று ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டு மூணாம் நம்பர். என்னங்க திடீர்னு பி போர்டில் மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் வந்து நமக்கு மூணாம் நம்பர் கிடையாது அங்கே. ஏன்னா அது ஏற்கனவே நமக்கு வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கணும் அப்படின்னு தோணுது எனக்கு. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி மூணாம் நம்பர் வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நாலாம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்பு. மூணு நாலு அப்படிங்க சாரி மூணு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு எங்கே வரணும்? பி போர்டில் தான் வரணும். அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி வருதுன்னா வந்தால் ஒன்பதாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வந்தால் அஞ்சாம் நம்பர் வரும். இப்படி கணக்கில் தான் கொண்டு வரேன் நான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு வந்து நமக்கு ஏ போர்டில் கொடுக்கலாம். ஏன்னா வாய்ப்பு இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பதினஞ்சு பதினாறு நாளாக பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு எட்டு நாளாக பெண்டிங்கு, அது கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங், அஞ்சாம் நம்பர் ஒரு இருபது நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? மூணாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் இல்லை. மற்றபடி மூணாம் நம்பர் வந்து கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் வரணும்னு காமிக்குது. ஏன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ரெண்டு ரெண்டுக்கு மூணுன்னு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அது பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், சி போர்டில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் நாலு நம்பர் வருது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, ஜீரோ. ஜீரோக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பயுமே ஜீரோ வந்தால் நாலாம் நம்பர் கட்டாயமாக வரும். வரக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர் ஜீரோ. ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது ஜீரோவுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். கட்டாயமாக இந்த நம்பருக்குள்ளான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதா பாருங்கள். நாலு நம்பருக்கு அதிகமான வாய்ப்பு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்னு ஆடலாம், இல்லை வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு ஆடலாம், இல்லைன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுன்னு ஆடலாம். எப்படி பார்த்தாலும் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். எனக்கு ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ப முடியாது. ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு, பதினஞ்சு உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ரெண்டு போர்டும் பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மட்டும் ஏ போர்டில் மட்டும் நமக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருந்துச்சு, அது வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் கண்டினியூட்டி பிரகாரம் மூணாம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது நம்ம வர்க்க வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது, வந்து விழுந்துடும். ஏன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது தான், அதெல்லாம் நீங்கள் மாற்றமே பண்ண முடியாது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா எட்டாம் நம்பர் கொண்டு வரும். எட்டாம் நம்பர் என்ன கணக்கு, ஆறு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஜீரோக்கு எட்டுங்கிறது நமக்கு இந்த மாதமே நிறையா சாட்சியோட ப்ரூஃபோட பார்த்துருக்கோம். ஜீரோக்கு எட்டுங்கிறது நமக்கு நிறையா வந்திருக்கு.
அதே மாதிரி வந்து இவ்வளோ நிறையா சான்ஸ் இருக்குது. அப்போ அது கணக்கு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரும் நமக்கு வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தாருங்க நாலு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதனால தான் அது மாதிரி வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வருது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வரும், நாலாம் நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரும், கட்டாயமாக வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வர மாதிரி இருந்தால் ஒரு ஜீரோ வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.